Coimbatore குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பில் கோவில்பாளையம் சர்க்கார் சாமகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட சி.ஆர்.சுவாமிநாதன் அரங்கம், விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா மற்றும் ஒருங்கிணைந்த ஆய்வகத்திற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று ஜூலை 9 நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டு புதிய அரங்கத்தை திறந்து வைத்து பூமி பூஜையிலும் பங்கேற்றார். இந்த பள்ளியில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சிஆர்ஐ பம்ஸ் டாப்பர்ஸ் விருதுகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் கல்வித்திறனை அங்கீகரிக்கும் வகையில் பதக்கங்கள், கோப்பைகள், ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்வில் kovai தலைமை கல்வி அதிகாரி பாலமுரளி, சிஆர்ஐ பம்ஸ் தலைவர் சவுந்தரராஜன், சிஆர்ஐ நினைவு அறக்கட்டளை குழு தலைவர் பாலசுந்தரம், coimbatore குடியிருப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் துளசிதரன், யூனியன் தலைவரும் எஸ்.எஸ். குளம் துணைத் தலைவருமான விஜயகுமார், செல்வம் ஏஜென்சிஸ் உரிமையாளர் நந்தகுமார், பள்ளி தலைமை ஆசிரியர் விமலா, சிஆர்எஸ் குடும்ப உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர்.